ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில் பருப்பு இல்லாத உடனடி சாம்பார் நல்லா மெத்து மெத்துன்னு இட்லியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி நாலு தக்காளி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடிகள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் நல்லா அந்த எண்ணெயிலே கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு. கடைஞ்சிக்கலாம். மத்து நல்லா கடைஞ்சாச்சு. சாம்பார் தாளிச்சிக்கலாம். ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இல்லை கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். கடைஞ்சி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்த உடனே திக்காகும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளோட பருப்பு இல்லாத உடனடி சாம்பார் சூப்பராக கொதிச்சு தயாராகிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.